அஷ்டாதரதாதாரமாத்ரேயகுலபூஷணம் பிரபன்னஜலதாரம் பிரதாச்சரம் பஜே. ஆத்ரேய கோத்திரம் திரிபுவனச்சந்திரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய சுதம் வினிதம் விரத்யா விரத்யா குணாம்பராசிம் ஸ்ரீகிருஷ்ண சௌரிம் சரணம் பிரபத்யே. ஆத்ரேய கோத்ராரம் சிதாதம் ஸ்ரீகிருஷ்ண சௌரீந்திர மகாயுஷ்வஜிதம் தரிபாதாத்மான கங்காராஜம் ஸ்ரீனிவாசாச்சாரியமஹம் பிரபத்யே. ஆச்சாரியம் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. திருவாய்மொழி முதல் பத்து. ஒன்றாம் திருவாய்மொழி உயர்வர உயர்நலம். எம்பெருமான் திருவடிகளில் நிச்சலுடைமை செய்ய ஆழ்வார் தம் திருவுள்ளத்துக்கு அறிவுறுத்தல். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரு அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. மனநக மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொருவிலன் வவையிலன் இனனுணர் முழுவதும் எதிர்நிகழ் கழுவினும் இலனென உயிர்மிகு நரையிலனே. இலனது உடையனது என நினைவறியவர் நிலனிடை விசும்பிடை உறவிலன் அறிவிலன் புலனொடு புலநலம் பொறிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை அணுகினம் நாமே. நாமவர் அவளுவல் அவரிவர் இவரவல் தாமவர் அவரிவர் அது உது விதுவது அது விதுவது உது வீமவை ஆயவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய நின்றனரே. அவரவர் தம தமது அறிவறி வலவகை அவரவர் இறை அவரவர் இறையவர் எனவடி இளையவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் நிறைவிலர். அவரவர் இறையவர் குறைவில நிறையவர். அவரவர் விதிப்படி அடைய நின்றனரே. நின்றனர் இருந்திலர் கிடந்தனர் திரிந்தனர். நின்றிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர். என்றுமோர் இயல்பினன் என நினை வரியவர். என்றுமோர் இயல்போடு நின்றவென் சுடரே. திடமிசும் பெருவழி நீரிலம் இவைமிசை படரொளி முழுவதும் அவைதோறும் உடல் மிசை உயிரென கலந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியில் இவையுண்ட சுரனே. சுரரரி வரநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன். புறமொரு மூன்றெழுத்து அமரர்க்கரிவியந்து அரணன இலன உலகளித்தமைத்துளனே. உளனணி உளன் அவனருவும் இவ்வுருவுகள். உளனணி விலனென அவனருவும் இவ்வுருவுகள். உளனணி நிழலென இவை குணம் உடைமையில் உளனணி தகமையோடு ஒடுவிலன் பரந்த. பரந்ததன் பரவையுள் நீர் நிலம் இவை மிசை. பரந்த வண்டமிதென நிலமிசும் பொழிவர கரந்த சிண்டந்தொறும் இடந்திகழ் பொருள்தொறும் கரந்தொங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. கரமிசும் பெருவழி நீர் நிலம் இவை மிசை பரணவல் திரள்வழி அறிவறியால் என்ற பரனடி மேல் குருகூர் சடகோபன் சொல் நிரை நிரையாயிரத்து இவை பத்தும் வீடே. கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.